இலக்கிய திருவிழா, பொருணை இலக்கிய திருவிழா. இலக்கிய திருவிழா, பொருணை இலக்கிய திருவிழா இரண்டாம் ஆண்டாக நடைபெறுகிறது. சென்ற ஆண்டு நடைபெற்ற இலக்கிய திருவிழாவில் கிடைத்த அனுபவங்கள் மற்றும் மாணவர்களிடம் இலக்கியத்தை எடுத்துச் செல்வதற்கு தேவைப்படக்கூடிய முக்கிய கூறுகளை உள்ளடக்கி இந்த ஆண்டு இளைஞர் இலக்கிய திருவிழா என்ற ஒரு கூடுதல் கூறும் இந்த இலக்கிய திருவிழாவில் சேர்த்து அரசாணை அரசு அறிவிப்பு செய்திருந்தது. பொதுவாக இலக்கியத்தை ஏன் நாம் படிக்க வேண்டும் என்பதற்கான ஒரு ஆர்வத்தை இளைஞர்களிடம் ஊட்டும் நோக்கத்தோடு தான் இந்த இலக்கிய திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. இதில் பங்கேற்றிருக்கக்கூடிய இளைஞர்கள், மாணவர்கள் இதனை மிகுந்த ஒரு ஆர்வத்துடன் ஒவ்வொரு நிகழ்விலும் கவனித்து பங்கெடுக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். செழுமையான இலக்கிய வளமையை கொண்டுள்ள இந்த திருநெல்வேலி பகுதியில் இருந்து புதிய எழுத்தாளர்களும் புதிய கவிஞர்களும் புதிய கலைஞர்களும் தோன்றுவார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த பொருணை இலக்கிய விழாவை வெற்றியுற நடத்துவதற்கு உங்கள் அனைவரது ஒத்துழைப்பையும் நல்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.